நிகழ்வின் தொடக்கத்தில் இறைவணக்கம் பாடப்பட்டது முதலில் வந்தவர்களுக்கு தெரியும். அதில் ஓதுவாமூர்த்தி அவர்கள் மாணிக்கவாசகர் எழுதிய வாழாப்பத்து செந்திலாப்பத்து இரண்டிலிருந்து ஒவ்வொரு பாடல்கள் இங்கே பாடப்பட்டன. அந்த பாடல்களைத்தான் இந்த மேடையிலே பாடுவது பொருத்தமாக இருக்கும் என்று தேர்ந்தெடுத்து மிக ஆர்வத்தோடு அதற்கு வழிகாட்டிய சென்னையிலிருந்து இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐஏஎஸ் பணி நிறைவு செய்திருக்கக்கூடிய திருமிகு ச.ராஜேந்திரன் அவர்களை நினைவுரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை துழத்திங்கற் சடையானை தொடர்ந்து நின்றன் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவருக்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன். திருச்சிற்றம்பலம். வாராது வந்த மாமணியே மாமணியே என்று சொல்லுவதைப் போன்று வல்லத்திராயன் கோட்டையிலே வந்து வந்து உதித்து அப்பர் பெருமான் சொன்னதைப் போன்று நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்ப திருக்கர கோயிலன் தன் கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதை என் கடன் பணி செய்து கிடப்பதை என்கின்ற அந்த தேவார பதிகத்தினுடைய வாக்கிற்கு ஒப்ப எல்லோரும் பேசியதைப் போன்று தன்னுடைய வாழ்நாளிலே அற்புதமான பணிகளை சிறந்த சேவைகளை எல்லாம் மாற்றி இன்று நம்முடைய தன்னுடைய ஸ்தூல உடம்பை மறைத்து அந்த பொன்னார் திருவடிகளிலே சேர்ந்திருக்கின்ற அருமைக்குரிய சம்பத்குமார் அவர்களுடைய படத்திறப்பு புகழஞ்சலி என்கின்ற இந்த நெகிழ்வான நிகழ்ச்சியினுடைய தலைவர், வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய திருக்கைலாய பரம்பரை மெய்கண்டார் சந்தான மரபு வழிவழி மரபுனுடைய திருவண்ணாமலை குன்றக்குடி ஆதீனத்துடைய குருமகா சன்னிதானம் அவர்களே, அருமைக்குரிய சம்பத்குமார் அவர்களுடைய படத்தை தன்னுடைய திருக்கரத்தாலே திறந்து வைத்து நிகழ்வுக்கும் நமக்கும் பெருமை சேர்த்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் அருமைக்குரிய சகோதரர் திரு அரங்க மகாதேவன் சிவம் அவர்களே, நம்முடைய நிகழ்விலே கலந்து கொண்டு நிகழ்வுக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற நீதியரசர் பெருமக்களே, நிகழ்விலே பல்வேறு அமைப்புகளிலே இருந்து வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சான்றோர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்து வழிநடத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களே, சகோதர சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். பொதுவாக நம்முடைய தினமணி ஆசிரியர் சொல்லுகின்ற பொழுது, மனிதனாக பிறக்கக்கூடியவர்கள் பிறப்பார்கள், இறப்பார்கள், பிறப்பார்கள், இறப்பார்கள் என்ற சுழற்சியை பற்றி சொன்னார். இதைத்தான் அப்பர் பெருமான் சொல்லுவார், செத்தும் பிறந்தும் செத்தும் பிறப்பதற்கு தொழிலாகி இறக்கின்றாரே என்று. அந்த திருநாமம் ஐந்தெழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமுருகால் பேசாராகில் என்ற பதிகத்திலே சொல்லுவதை போன்று மனிதனாக பிறக்கிறவர்கள் ஒரு ஒரு நாளைக்கு மரணித்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட மரணம் எப்படி நிகழ்கிறது என்பதையெல்லாம் சைவ சித்தாந்தத்திலே அருமையாக சொல்லுவார்கள். பொதுவாக நமக்கு சொல்லுவார்கள் பெரியவர்கள், ரெண்டு குடம் இருக்கும், ஒன்று புண்ணிய குடம், இன்னொன்று பாவக்குடம். அந்த புண்ணியங்கள் செய்கின்ற பொழுது தன்னலம் கருதாது பிறர் நலம் கருதி சேவைகள் செய்கின்ற பொழுது, பொது சேவைகள் செய்கின்ற பொழுது, ஆன்மீக சேவைகள் செய்கின்ற பொழுது அந்த புண்ணிய குடத்திலே புண்ணியங்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பாவக்குடத்திலே நாம் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கும்.
அப்படி சம்பத்குமார் அவர்கள் நிரம்ப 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 புண்ணியம் சேர்ந்ததுனால அந்த புண்ணிய குடம் நிரம்பி வழிந்து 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 அதிலே இடம் இல்லாமல் போகின்ற காரணத்தினாலே, போன காரணத்தினாலே எம்பெருமான் ஈசன் தன்னிடம் அழைத்து கொண்டார் என்றுதான் நாம் கருத வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியவான் நம்முடைய சம்பத்குமார் அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சொன்னதை போன்று வல்லத்திராயங்கோட்டையில் ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமிக்க குடும்பத்திலே பிறந்தவர் அவர். அவருடைய தாத்தா சின்னையா மால் சுத்தியார் என்கின்ற அந்த சின்னையா அம்பலகாரர் நாற்பது வருஷம் ஊர் தலைவராக, அன்னப்போஸ்ட் தலைவர். அவருடைய மகன் ராமச்சந்திரன் அம்பலகாரர் சற்றேறக்குறைய முப்பது ஆண்டுகள் ஊர் தலைவராக இருந்தவர்கள். இவங்களே எழுபது வருஷம் இருந்தாங்க. இவருடைய தாய் வழியாக இருக்கக்கூடிய அந்த சந்திராம்பாள் என்கின்ற சந்திராம்மாள் அவருடைய தந்தையார் திரு அருணாச்சல அம்பலகாரர் இந்த பகுதியிலே செல்வாக்கு மிக்க ஒருவராக திகழ்ந்தவர். எம்எல்சியாக இருந்தார். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய தலைவராக இருந்தவர் அருணாச்சல அம்பலகாரர். இப்படி இரு வழிகளிலே ஒரு சிறந்த பாரம்பரியத்தை கொண்டவராக வந்தவர் நம்முடைய சம்பத்குமார் அவர்கள். அவரை பொறுத்தவரையிலே சொன்னார்கள், கம்பன் கழகத்தை தூக்கி நிறுத்தியதிலே அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு என்று. ஒரு நாள் நடந்த நிகழ்வு ரெண்டு நாள், மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள் ஆகி இப்பொழுது பத்து நாள் நடக்கின்ற நிகழ்வுக்கு காரணமாக இருக்கக்கூடிய உலகத்திலேயே கம்பன் கழகத்தில் பத்து நாள் நிகழ்வு நடக்காது. அது புதுக்கோட்டை கம்பன் கழகம் தான் நடத்துகிறது என்றால் அதற்கு காரணகர்த்தாவாக ராமச்சந்திரன் போன்றவர்கள் சம்பத்குமார் தான் முக்கிய தூண்டுகோலாக இருந்தார் என்பதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு மாமனிதர் சம்பத்குமார் அவர்கள் இன்றைய தினத்திலே ஒரு துறவர சிவமும் கல்லாடை புனைந்தருளும் காபாலியை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே என்று சொல்லுவார் நம்முடைய நாவுக்கரசு பெருமான். அப்படிப்பட்ட ஒரு துறவர சிவம் தலைமையில இந்த பகுதியை பொறுத்தவரையில அருபரத்து ஒருவன் அவனியிலே வந்து அருபரத்து ஒருவன் அவனியிலே வந்து குருபரனாகி அருளிய பெருமை அருளிய பெருமை என்று பெருமையுடைய மண் இந்த மண். ஆவுடையார்கள் திருப்பெருந்துறையை உள்ளடக்கிய மண் இந்த மண்.
அப்படிப்பட்ட மண்ணிலே நடைபெறுகின்றது அற்புத நிகழ்வு இந்த நிகழ்வு. திருவாசகத்திலே பல இடங்களிலே சொல்லுவார். பேணு பெருந்துறை, சீரார் பெருந்துறை, திருப்பெருந்துறை சிவன், திருப்பெருந்துறை மேவிய சிவன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆவுடையார் கோயில் திருப்பெருந்துறை இருக்கக்கூடிய பகுதி. அப்படி அருபுறத்து ஒருவன் குருபரனாகி அருளிய பெருமை என்கின்ற சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுவார், மற்றொரு தெய்வம் கனவிலும் நினையாது, மற்றொரு தெய்வம் கனவிலும் நினையாது என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட மற்றொரு தெய்வத்தை கனவிலும் நினையாது சிவத்தை மட்டுமே நினைக்கக்கூடிய மகாதேவ சிவம் அவர்கள் இங்கு வந்திருந்து இந்த படத்தை திறந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அவரை பொறுத்தவரையில இன்றைக்கு படம் திறக்கப்பட்டு படமாக இருக்கிறார். சம்பத்குமார் அவர்கள் படமாக இன்று நமக்கு காட்சியளிக்கிறார். ஆனால் அவர் நமக்கு பல பாடங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து சென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை. பல பாடங்களை சொல்லிக் கொடுத்து சென்று அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரியவர். அவரை பொறுத்தவரையில நாலு பேருக்கு அண்ணனாக இருந்தார். நாலு பேருக்கு செல்வகுமார், ஜஸ்டிஸ் சுரேஷ்குமார், சதீஷ்குமார், பாரதி போன்றவர்களுக்கெல்லாம் அண்ணனாக இருந்தாலும் அவரை பொறுத்தவரையில அனைவருக்கும் அண்ணனாக, தம்பியாக, தகப்பனாக இருந்து பல சேவைகளை செய்திருக்கிறார் என்பதை நாங்களெல்லாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். இன்று கல்வியாளராக இருக்கக்கூடிய அருமைக்குரிய ரத்தினம் போன்றவர்கள், நம்முடைய முன்னாள் வேந்தர் சுப்பையா போன்றவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் நிரம்ப கல்வி நிறுவனங்கள் எல்லாம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் பட்ட பாடுகளை எல்லாம் நாம் கேட்டு கேள்விப்பட்டு இருக்கிறோம். பிள்ளைங்களையெல்லாம், ஏழை பிள்ளைங்களையெல்லாம், இவங்களையெல்லாம் கேட்டு அவங்கள விடாமல் பிடிச்சி ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி அளிப்பதிலே முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர் சம்பத்குமார் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு மகானாக வாழ்ந்தவர். பாரதியார் சொல்லுவார், கம்பன் என்றொரு மானுடன் இருந்தான், கம்பன் என்றொரு மாடு மானுடன் இருந்தான் என்று. அந்த கம்பனை பின்பற்றக்கூடிய ஒரு மானுடன் சம்பத்குமார் வல்லத்திராயங்கோட்டையிலே பிறந்து புதுக்கோட்டையிலே வாழ்ந்தான் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட சம்பத்குமாரை பொறுத்தவரையில பாரதிதாசன் சொல்லுவதை போன்று தமிழுக்கு சேவை செய்வோன் சாவதில்லை, தமிழுக்கு சேவை செய்வோன் சாவதில்லை என்று சொல்லுவான் பாரதிதாசன். அப்படிப்பட்ட தமிழுக்கு, சைவத்திற்கு, ஆன்மீகத்திற்கு, இந்த பகுதிக்கு சேவை செய்த சம்பத்குமார் சாவதில்லை, சாவதில்லை, சாவதில்லை என்பதுதான் உண்மை, உண்மை என்று சொல்லி அவரை பொறுத்தவரையில அவருடைய குடும்பத்தாரையும் மற்றவர்களையும் இங்கே இருக்கக்கூடியவர்களையெல்லாம் கேட்டுக்கொள்வது, இந்த படத்திறப்போடு இந்த நிகழ்வு இருந்துவிடக்கூடாது. அவருடைய பெயரிலே ஒரு அறக்கட்டளையோ ஒரு நிறுவனத்தை நிறுவி மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக, அறக்கட்டளையாக அதை செய்ய வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் வைத்து, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்லதும் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.